வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து கடந்த 5 பகுதிகளா சூரியனோட குணத்தை பத்தி பார்த்துட்டு வந்தோம். சூரியனோட பலம் மிக்கவர்கள் சூரியனோட ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள் அப்படின்னும், சூரியனோட பலம் குறைந்தவர்கள் சூரியனோட தோஷத்தை பெற்றவர்கள் அப்படின்னும், பித்திரு தோஷங்கிறது வந்து சூரியனால வரக்கூடிய thosam அப்படிங்கிறது பார்ப்போம். இன்னைக்கு 6வது பகுதியை அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். மொத்தம் 9 பகுதிகளை அதை பிரிச்சு பார்க்கிறோம் சூரியனோட குணத்தை. இன்று 6வது பகுதி. இவங்களுக்கு வந்து அந்த சூரியனோட ஒளி தலையில படுறது ரொம்ப பிடிக்கும். அதனால இவங்க என்ன பண்ணணும்னா அந்த குணத்தை கொஞ்சம் மாத்திக்கணும். தலை பாதிக்காம வெயில்ல போறது நல்லது. இவங்கள நிறைய பேருக்கு வந்து சன்ஸ்ட்ரோக் வந்துருக்கு. அதனால வந்து இவங்க வெளியே போகும்போது கொடை எடுத்துட்டு போகணும். இதை கொடை எடுத்துட்டு போகாம இவங்களுக்கு பிடிக்குங்கிற பழக்கத்தை மாத்தி கொடை எடுத்துட்டு போற பழக்கத்தை கொண்டு வரணும். தலை பாதிக்காம போறது பழக்கம். இவங்கள பெரும்பாலானவருக்கு வந்து 40 வயசுக்கு மேல ரத்த ஓட்டம் சம்பந்தமான நோய் வருது. அது என்ன காரணம்? சூரியனோட ஆதிக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்து 40 வயசுக்கு மேல ரத்த ஓட்டம் சம்பந்தமான நோய் வருது. அந்த குணம் அது எதனால வருது இவங்களுக்கு? இவங்ககிட்ட ஒரு குணம் இருக்கு, எதை செஞ்சாலும் சரியா செய்யணும் அப்படிங்கிற குணம். அந்த குணத்தினாலையும் யாரும் தவறு செய்ய முடியாதபடி அவர்களுக்கு அறிவுறுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இப்ப ஃபேமிலியில இருக்காங்க, அந்த குடும்ப உறுப்பினர் அத்தனை பேரும் கடமையை தவறக்கூடாது, கண்ணியத்தை தவறக்கூடாது, கட்டுப்பாட்டோடு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இழுத்து பிடிப்பாங்க. அது எங்கேயா நடக்கக்கூடிய காரியமா? அதுக்கு அதிக பாதுகாப்பு எச்சரிக்கை எடுத்துக்குவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் நல்லபடியா வரணும், நாம தான் தலைவர், நம்ம தலைமையில இந்த தலைமையில கீழே இந்த அப்பாவுக்கு இந்த மாதிரி பசங்க இந்த மாதிரி கட்டுப்பாடு இருந்துகிட்டே இப்படி அப்படியே சொல்லிடக்கூடாது. அந்த நம்மளுடைய ஆட்சி பண்ணக்கூடிய விஷயமும் நம்ம ஒரு ஃபேமிலியை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது மற்றவங்க தவறாக பேசக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுப்பாங்க. இந்த அதிக பொறுப்புணர்ச்சி, கடமை உணர்ச்சி இது உங்களுக்கு என்ன பண்ணணும்னா ரத்த ஓட்ட சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படுத்தும். அது ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் தான் உடம்பு தாங்கும். அந்த பலம் உடம்புல குறையும் போது என்ன பண்ணும்? அப்போ வந்து அது இந்த மாதிரி ரத்த சம்பந்தமான தொந்தரவு ஏற்படுத்தும். அதனால ரத்த ஓட்ட சம்பந்தமான நோய் வந்து இவங்களுக்கு மெயினாக வரும். இவங்களோட உணவு பழக்கம் எப்படி இருக்கும்? ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்களா? ரொம்ப குறைவாக சாப்பிடுவாங்களா?
இவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு அதிகமாக பேருண்டித்தனமாக சாப்பிட்றது இவங்களுக்கு பிடிக்காத விஷயம். எதுவாக இருந்தாலும் அந்த இந்த உழைப்பு இப்போ அதிகமான உழைப்பு இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கணும். இப்போ சாப்பிடாமே கூட போகலாம், ஆனால் இன்னைக்கு அதிகமான வேலை இருக்குது, இன்னைக்கு சாப்பிடாம போகக்கூடாது. இன்னைக்கு ஒன்றுமே இல்லை, வேலை சும்மா வீட்டிலே தான் இருக்கும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அது வந்து மிதமான உணவு எடுத்துக்கோங்க. இந்த உணவு பழக்கத்தை தேவைக்கு தகுந்த மாதிரி சக்தி கொடுக்குற அளவுக்கு உணவு மெத்தட் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. உடம்பும் ரொம்ப பெருக்கக்கூடாது, ரொம்ப உடம்பும் மெலிஞ்சு போகக்கூடாது. அந்த மாதிரி உணவு பழக்கம் உள்ளவங்க. எந்தெந்த உணவுல என்னென்ன சத்து இருக்குது அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியுமா? இயற்கையாவை எந்த உணவு பதார்த்தத்துல என்னென்ன சத்து இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியும். புரோட்டீன் எதுல இருக்குது, கொழுப்பு எதுல இருக்கு, நீர் சத்து எதுல இருக்குது, நார் சத்து எதுல இருக்குது, மினரல் சத்து எதுல இருக்குது, வைட்டமின் சத்து எதுல இருக்கு, மாவு சத்து எதுல இருக்குது அப்படிங்கிறது இவங்களுக்கு தரவா தெரியும். எந்தெந்த பொருள் என்னென்ன சத்து இருக்கு அப்படின்னு தெரியும். எதை சாப்பிட்டா பித்தம் வரும், எதை சாப்பிட்டா வாதம் வரும், எதை சாப்பிட்டா கபம் வரும், எதை சாப்பிட்டா வாதம் பித்தம் கபம், இது எது எது எந்தெந்த உணவுப் பொருள் இருக்கு அப்படின்னு இவங்களுக்கு ஓரளவுக்கு அது தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இவங்க மருத்துவர் படிக்கலைன்னா கூட இவங்க மருத்துவர் தானே. மருத்துவம் படிக்கலைன்னா கூட சூரியனோட பலம் இருக்கும், ஒரு மருத்துவர் மாதிரி தான். எதுக்கு எந்த மாத்திரை சாப்பிடணும்னு தெளிவாக அவங்களுக்கு தெரியும். எதாவது கேட்டால் கூட இதை மாத்திரையோட பேர்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, அதோட லேட்டஸ்ட் மெத்தட் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, அதெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இவங்க எந்த ஒரு விஷயத்தை பண்ணா இவங்க உடல் நோய் வராம பாதுகாத்துக்கலாம். அதுக்கு ஒரு சூட்சமா இருக்கு. இவங்க வந்து தேன் இருக்கு பார்த்தீங்களா, தேன் வந்து சூரியனுக்கு மிகவும் உகந்தது. தினசரி காலையில வெறும் வயிற்றுல இவங்க தேன் சாப்பிட்டா இவங்களுக்கு வந்து உடல் நோயை வந்து அத்தனையும் தவிர்த்துடும். அந்த அவங்களுக்கு உண்டான மெயினா சூரியனால வரக்கூடிய பித்தத்தை எடுத்துடும். இவங்க மார்னிங் டிஃபன் எப்படி இருக்கும், மார்னிங் டிஃபன் சாப்பிட்ற முறை எப்படி இருக்கும்? நிறைய பேர் காலையில ஒர்க்கு கம்மியாக இருந்துச்சுன்னா காலை உணவை தவிர்த்துருவாங்க. நிறைய பேர் டிஃபன் சாப்பிடாம ஒட்டுக்கா மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம்னு விட்டுருவாங்க. அல்லது லைட்டாக சாப்பிட்டுக்குவாங்க, ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டுக்க மாட்டாங்க. காலையில் அது 6 தோசை, ஒரு 8 இட்லி அப்படிலாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த நம்ம உடம்ப சுறுசுறுப்பை கெடுக்காத அளவு காலையில் சாப்பிட்டுக்குவாங்க. காலை உணவை வந்து இவங்க மேக்சிமம் தவிர்த்துருவாங்க. அப்படியே இல்லைன்னா குறைவாக சாப்பிடுவாங்க. பசி இல்லாத நேரங்கள்ல இவங்க சாப்பிடுவாங்களா? இந்த சூரியன் ஆதிக்கம் உள்ளவங்கள பசி இல்லாம சாப்பிடவே மாட்டாங்க. சூரியன் thosam இருக்கு பார்த்தீங்களா, அவங்க பசி இல்லாத நேரத்துல சாப்பிடுவாங்க. ஏன்னா சூரியன் தோஷத்தினால ஒரு பித்தம் வரணும்ல, சூரியன் தோஷத்தால வரக்கூடிய உடல் நோய் வந்து பித்தம். அதனால பசி இல்லாத நேரத்துல சாப்பிட்டா பித்தம் வரும். இதெல்லாம் தெரிஞ்சுங்க. ஒருத்தர் பசி இல்லாம நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா சாப்பிட்றது ஆசைப்படுறோம் சாப்பிட்றோம், ஆனா பசி இல்லாம நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் எல்லாமே நம்ம பித்தத்தை உருவாக்கும். சூரியன் thosam இருந்தா நாமளும் பசி இல்லாத நேரத்தை சாப்பிடுவோம். சூரியன் பலம் இருந்தா நம்ம பசி எடுத்தா தான் சாப்பிடுவோம். இதை வச்சு நமக்கு எந்த அளவுக்கு சூரியன் பலம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
பசி இல்லாத நேரத்தை சாப்பிட்டா பித்தம் வருமா? ஆமா, கண்டிப்பா வரும். சூரியனோட தோஷத்துல மெயினான முக்கியமான தோஷம் உடல் தொந்தரவு கொடுக்கறது வந்து பித்தம். பித்தம் வந்து அவருக்கு பித்தகத்துக்கு அவர் தான் இது காரகர். வாதம், பித்தம், ஸ்லேத்தமம் அப்படிங்கிற கபம், இது மூணு உடலின் தோஷங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூறுவாங்க சித்தர்கள் சொல்லுவாங்க. உடலுக்கு 3 தோஷம் இருக்குது, அது வாதம், பித்தம், ஸ்லேத்தமம், இது அளவு முறை கரெக்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பித்தத்தை வந்து சூரியன் தராருன்னு சொல்றீங்க. வாதத்தையும் கபத்தையும் கபங்கிற ஸ்லேத்தமத்தையும் யார் தராங்க? உடம்புல வாதத்தை ஏற்படுத்துறவர் வந்து சனி, அவர் தான் தோஷத்தை தர்றார். கபத்தை ஏற்படுறது சந்திரன், கபத்தை ஏற்படுறது சந்திரன். அந்த நீர் சத்து அதிகமாக போனா அது வந்து கபம் ஏற்படும். கேஸ் சம்பந்தப்பட்டது தவறா உடம்புல அதிகமாயிடுச்சு, அந்த கேஸுக்கு வந்து காரகர் சனி தான். அதனால வந்து வாதத்தை சனி தராரு, கபத்தை வந்து சந்திரன் தராரு. கீரை வகைகள் வந்து இவங்க வந்து இயல்பாவே இவங்களுக்கு விருப்பம் எந்த கீரையில இருக்கும்? இவங்களுக்கு வந்து விருப்பம் தானாவே யாரும் சொல்லிக் கொடுக்காம பொன்னாங்கண்ணி கீரை மேல இவங்களுக்கு விருப்பம் அதிகமாக வரும். அது சூரியனுக்கு சம்மந்தப்பட்டது. இதை சாப்பிட்ற பழக்கம் சந்தர்ப்பம் உங்களுக்கு தானாவே உங்களுக்கு அமைஞ்சிடும். எங்கேயோ போனாங்க பொன்னாங்கண்ணி கீரை செஞ்சிருப்பாங்க, பொன்னாங்கண்ணி கீரை உங்களுக்கு வாங்கி வச்சிருப்பாங்க. இது சம்பந்தம் இல்லாமல் அமையும். நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க, அதிசயமா இருக்கும். இன்னைக்கு அலோபதி மருத்துவம் மிகப்பெரிய அளவுல அதிசயத்தக்க வியக்கத்தக்க அளவுல பாராட்டத்தக்க அளவுல வளர்ந்துருக்கு. இவங்க அலோபதி மருத்துவத்தை விரும்புவாங்களா? ஏன்னா மருத்துவம் சூரியன் காரக மருத்துவம்னு சொல்றீங்க, அலோபதி மருத்துவம் செஞ்சுக்க விரும்புவாங்களா? மருத்துவனாலே சூரியன் தான் பொதுவா. ஆனா இவங்க முதல்ல இயற்கை வைத்தியத்தை தான் நம்புவாங்க. இயற்கையும் சூரியன் தான். இயற்கை சூரியன் ரொம்ப பிடிக்கும், மருந்தும் பிடிக்கும். சூரியனோட குணம் வந்து நோயை போக்கணும். நம்ம பார்த்தா அங்க இருக்கக்கூடிய இது வெளியே போயிடணும், அந்த கிருமிகள் வந்து செத்துடணும். சன் பாத்து எடுத்தோம்னா அந்த உடம்புல இருக்கக்கூடிய நோய் இதெல்லாம் சரியாயிடணும், வாதப்பத்த சிலத்தெல்லாம் சரியாயிடணும் அப்படின்னு நினைக்கிற சூரியன். ஸோ அதனால நிறைய பேர் சன் பாத்து எடுப்பாங்க. அவங்க நம்ம பார்த்தா அந்த நோய் குணமாகும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சூரியன். அதனால வந்து அவர் வந்து இயற்கை வைத்தியத்தை தான் முதல் முக்கியத்துவம் கொடுப்பார். இயற்கையோடு ஒன்றி வாழ்றதை ரொம்ப விரும்புவாங்க. ஆனா இயற்கை வைத்தியம் எவ்வளவு சிறப்பானதா இருந்தாலும் அவசர கால சிகிச்சைக்கு ஒத்து வராது இல்லையா? அந்த நேரத்துல அலோபதி மருத்துவம் தான் சிறப்புன்னு தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்குன்னு இயற்கை மருத்துவம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நோய் வந்தா நான் இயற்கை மருத்துவத்திலே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நிறைய பேர் செத்து போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எது எதுக்கு எந்தெந்த மருத்துவம் சிறப்பா இருக்குன்னு பார்க்கணும். அவசர பிரச்சனைகளுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய விஷயங்கள், விபத்து சம்பந்தமான விஷயங்கள், நோயோட தன்மைக்கு வந்து அலோபதி தான் மேக்சிமம் எல்லாத்துக்கும் சிறப்பான தன்மையை தருது. இயற்கை மருத்துவம் வந்து நன்மையை தருது. ஆனால் ஆரம்பத்தில் பழக்கமாக கொண்டு வரணும். அதை பழக்கமாக கொண்டு வந்தால் அலோபதிக்கு போகாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சு அப்படின்னா உங்களை முதல்ல காப்பாத்துறது அலோபதி தான். ஆனால் அது எப்படி பார்த்தாலும் அந்த மருத்துவர்கள் வந்து சூரிய பலம் உள்ளவங்க தான் அந்த மருத்துவராக இருப்பாங்க அலோபதியில கூட.
அந்த மருத்துவத்தை அவங்க முறையா செஞ்சா அவங்களுக்கு வந்து சூரியன் தோஷம் வராது. ஆனா அந்த மருத்துவத்தை முறையற்று பயன்படுத்தினாங்கன்னா அந்த மருத்துவருக்கு உறுதியா சூரிய தோஷம் வரும். சூரியன் தன்னுடைய காரகத்தை தன்னுடைய பலத்தை வந்து தவறா யார் பயன்படுத்தினாலும் அவங்களுக்கு தோஷத்தை கொடுக்குறவர் தான். அந்த மாதிரி அதை தயங்க மாட்டார், அப்புறம் பார்த்துக்கலாம் விட மாட்டார், தோஷத்தை கொடுத்துருவார். சரி, அப்படின்னா ஒரு மருத்துவர் வந்து தன் தொழில தவறு செய்யறாரு, சூரியனுக்கு அவர் மேல கோவம் வருங்கிறீங்களா? கண்டிப்பா வரும். நாம எந்த ஒரு விஷயத்தோட நெருங்கிய தொடர்பு கொண்டிருக்கிறோமோ அதுலதான் நமக்கு ஆசீர்வாதமும் வரும், அதுலதான் தோஷமும் வரும். ரெண்டுக்கும் நம்ம அந்த நெருங்கிய தொடர்பு கொள்ளும்போது அதுக்கு தகுதியானவங்களா மாறிடும். அந்த தோஷத்தையும் பெறது நம்ம தகுதியானவங்க தான். ஜோசியமும் அப்படிதான். இந்த ஜோசியம் வந்து ஒரு உயரிய கலை, இது மிக சிறப்பான கணிதம். இதை தவறா நம்ம போதிச்சா புதன், குரு, கேது இவங்க 3 பேர் நமக்கு வந்து தோஷத்தை கொடுத்துருவாங்க. இவங்க மன வாழ்க்கை எப்படி இருக்கும்? இவங்க ரொம்ப அழகான வாழ்க்கை துணைவர் தான் தேர்ந்தெடுப்பாங்க. கூட கூட்டிட்டு போனா மெரிட்டா இருக்கணும், அழகா இருக்கணும் அவங்க அப்படிங்கிறத விரும்புவாங்க. இவங்களே வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய எண்ணம் உள்ளவங்களா? இவங்க காதல் வசப்படுறவங்க தான். ஆனா அதுல ஒரு கண்ணியம் இருக்கும். அதுல வந்து கௌரவ குறைவா நடக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. மற்றவங்க பார்த்துட்டு இவங்களையோ அவங்க குடும்பத்தையோ ஏளனமா பேசுற மாதிரிலாம் அந்த காதலை கொண்டு போக மாட்டாங்க. காதல் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு குடும்ப கௌரவம் முக்கியம், நம்ம சுய கௌரவம் முக்கியம். சுய கௌரவத்தை வந்து குறைச்சு நம்ம வந்து அந்த காதலை போடக்கூடாது, குடும்ப கௌரவத்தை குறைச்சு காதலை போடக்கூடாது அப்படிங்கிற ஆணித்தரமான கொள்கை உடையவங்க. இதெல்லாம் ஒத்து வந்துச்சுன்னா காதல் வசப்படுவாங்க. இவங்களுக்கு காதல் வெற்றி கொடுத்துருமா? இவன் வந்து காதல்ங்கிறது வந்து திருமணத்துக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் விரும்புறதான் இல்லை, விரும்பி ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிறது, அந்த விருப்பப்பட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது காதல் திருமணம் தான். அதனால இவன் வந்து ஒரு அழகான பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்குவாங்கிறது உறுதி. அப்படி காதல் பண்ணி திருமணம் செஞ்சுக்கணுங்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா எதிர்ப்பை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. முதல்ல நம்ம செய்யறது தப்பா ரைட்டா அப்படின்னு சொல்லிட்டு தரவா பார்த்துக்குவாங்க. இதுல அவங்களோட அறியாமை இருக்கு, அவங்க புரிதல் சரியில்லாம இருக்குது, அதுக்காக இவங்க அதை பார்த்துட்டு நம்ம வந்து இதா பண்ண முடியாது, நாம இதை எடுத்த முடிவு கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் அதை செயல்படுத்தி தருவாங்க. செயல்படுத்துறது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையில பாரு இப்படி போய் மாட்டிக்கிட்டான் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு மற்றவங்க சொல்லாத அளவுக்கு அந்த வாழ்க்கையை சிறப்பா நடத்தி காமிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை மட்டும் உண்டு. சூரியன் பலம் இருக்கவங்க எல்லாமே காதலில் வெற்றி பெற்றுடுவாங்களா? சூரியன் வந்து சுக்கிரன் வந்து பால் கவர்ச்சி தோன்றவர், சூரியன் வந்து மெரிட்டா ஒருத்தர் விரும்பினவர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உண்டான தன்மை உடையவர் தான். ஆனா சூரியன் பலம் என்னதான் ஒருத்தர் ஜாதகத்துல இருந்தாலும் வேற கிரகங்களோட பலம் இருந்தாலும் பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல வந்து சந்திரன் சனி சேர்க்கை இருக்குன்னு வச்சுங்க.
சந்திரன் சனி சேர்க்கை, சந்திரன் சனி பார்வை அப்படிங்கிறவங்க வந்து என்னதான் லவ் பண்ணாலும் அவங்கள்ட்ட அந்த ஸ்திரத்தன்மை குறைஞ்சிருக்கும். ஸ்திரத்தன்மை நம்பிக்கை இல்லாம போவாங்க. இவங்க நினைச்ச விஷயம், ஒருத்தர் தான் நினைச்ச விஷயத்துல நம்பிக்கை இல்லாம போறாங்கன்னா அவங்க ஜாதகத்துல சனி சந்திரன் சேர்க்கை இருக்குன்னு அர்த்தம். தானே ஒரு கருத்தை சொல்லுவாங்க, தானே அந்த கருத்தை மாத்திக்குவாங்க. அவங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அங்க சந்திரனை சனி பார்ப்பாரு, 3ஆம் பார்வையோ 7ஆம் பார்வையோ 10ஆம் பார்வையோ பார்ப்பாரு. இல்லைன்னா சனியோட நட்சத்திரத்துல சந்திரன் நிற்பார், இல்லைன்னா சந்திரனோட நட்சத்திரத்துல சனி நிற்பார். இதெல்லாம் நீங்க வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த ஸ்திரத்தன்மை குறைஞ்சி, அவங்களோட பேசி பார்த்தோம்னா ஸ்திரத்தன்மை, அவங்க ஜாதகம் பார்க்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பலன் சொல்லி முடிச்சு அனுப்புறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். அந்த மாதிரி அந்த உறுதித்தன்மையே இருக்காது. அந்த கருத்தை மாத்தி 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 போவாங்க. இதில் மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து எந்த கிரகம் லவ் சக்சஸ் பண்ற கொடுத்தாலும் அந்த லவ் கெட்டு போயிடும். அதனால சனி சந்திரன் சேர்க்கை இருக்கவங்க காதல் வாழ்க்கையிலையும் சரி, திருமண வாழ்க்கையிலையும் சரி, திருப்திக்கு பதிலாக நிறைய சிக்கல்களை இவங்களே தேடிக்குவாங்க. அந்த சிக்கல்களை அதிகம் அனுபவிப்பாங்க. அது வந்து இவங்களுக்கு அது பேர் புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த தோஷம் இருக்கிறனால அவங்களோட காதல் வந்து சக்சஸ் எல்லாம் போயிடும். ஒருத்தருக்கு மற்ற கிரகங்களோட பலம் குறைஞ்சிருக்கு, சூரியனோட பலம் மட்டும் அளவுக்கு அதிகமா இருக்கு. அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சூரியனோட பலம் மட்டும் அதிகமா இருக்கு, மற்ற கிரகங்களோட பலம் குறைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும் என்ன எப்படி இருப்பாங்கன்னா, என் கருத்து மட்டும்தான் சிறந்தது அப்படிங்கிற எண்ணத்துல இருப்பாங்க. மற்றவங்களோட ஆலோசனை அபிப்பிராயத்தை கேட்டுக்கவே மாட்டாங்க. எதையும் அவசர அவசரமா செய்வாங்க. பொறுமைங்கிறது அவங்ககிட்ட இருக்காது. யாராச்சும் எதாவது சொன்னா எல்லாம் எனக்கு தெரியும், நான் சொல்றதை நீங்க கேளுங்க அப்படின்னு சொன்னாவே அவங்களுக்கு வந்து சூரியன் பலம் அளவுக்கு அதிகமா இருக்கு, மற்ற கிரகங்களோட பலம் குறைஞ்சு போச்சு. எதுவுமே ஒரு குறிப்பிட்ட விஷயம் அதிகமாக கூடாது. நானே கூட ஜாதகத்துல எல்லாம் சூரியன் உச்சம்பா, அது நீச்சம்பா, அது வந்து ஆட்சிப்பா, அப்படி இப்படின்னா மூலத்திரிகோணம் அப்படிம்பாங்க. எனக்கு அது என்னுடைய கருத்தை அனுபவத்தை நான் சொல்றேன். எல்லா கிரகமும் சமமான இடத்துல இருந்து அவங்க வாழ்க்கை சிறப்பாக வாழ்றதை நான் பார்த்துருக்கேன். ஏதாவது ஒண்ணு உச்சமா இருந்தா அந்த காரகத்துக்கு உண்டானவங்க வந்து இவங்களோட பலமாயிடுவாங்க, அவங்க இவங்களே போட்டு தாக்குவாங்க. அப்ப வந்து எல்லாமே பலமா இருக்க வேண்டியது அவசியம் இல்லை, எல்லாமே சமமா இருக்கணும். பலமா இருந்தா நம்ம சமத்தை கொண்டு வரணும். அதனாலதான் அந்த ஒரு சூரியனோட பலம் மட்டும் அதிகமாக வந்து மற்ற குறைஞ்சிருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, இப்ப சூரியன் ஒருத்தருக்கு உச்சம், மற்ற கிரகம்னா பலம் இல்லை, எல்லாம் எனக்கு தெரியும்பா, நான் சொல்றது நீ கேளு அப்படிம்பாங்க. எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற இங்கிதமே அவங்களுக்கு தெரியாது. எல்லா பேச்சும் அப்படி வெளிப்படையா பேசுவாங்க. அந்த பேச்சுல ஒரு நயம் இருக்காது, அதுல ஒரு கவர்ச்சி இருக்காது. மற்றவங்க வந்து இவங்களை வந்து அனுசரிச்சே போக மாட்டாங்க, மற்றவங்களையும் இவங்க அனுசரிச்சு போக மாட்டாங்க, மற்றவங்களையும் இவங்களை அனுசரிச்சு போக மாட்டாங்க.
இவங்க எண்ணமே என்ன அனுசரிச்சு தான் நீங்க வரணும், உங்களை அனுசரிச்சு நான் வரமாட்டேன் அப்படிங்கிறதான் இவங்களுடைய எண்ணமே. அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை கூட தீமை தான் செய்யும். இவங்க வந்து அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை உடையவங்க. முடியாத கூட முடியும்னு நினைக்கக்கூடிய தன்மை இருக்கு பதில, அது தன்னம்பிக்கை கிடையாது, அது வந்து முரட்டு நம்பிக்கை, அது தேவையில்லாத வேலை. சாத்தியமாவதே சாத்தியமாக்காதே சாத்தியமாக முடியுமான்னு MS புத்தகம் எழுதியிருந்தார். சாத்தியமாகாதே சாத்தியமாக்க முடியுமா அப்படின்னு எழுதியிருந்தார். அதுல அவர் தெளிவாக அதை குறிப்பிட்டிருப்பாரு. அதுக்கு வந்து அந்த மலை அப்படியே கீழே விழுந்துன்னு நினைச்சுன்னா கீழே விழுந்துருமா? திடீர்னு யாராவது ஒரு பெரிய குரு உன் காலில் விழுந்து கும்பிடுன்னு நினைச்சா விழுந்துருமா? கும்பிட்டு விடுறாங்க. அப்போ வந்து நினைக்கிற எண்ணங்களுக்கும் ஒரு அந்த தன்னம்பிக்கைக்கும் ஒரு இது இருக்குது. அதுதான் அந்த அது வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, அதிகமான தேவையில்லாத தன்னம்பிக்கை வச்சிருப்பாங்க. சூரியனோட பலம் அதிகமா இருக்கு, மற்ற கிரகங்களோட பலமும் நல்லா இருக்குது. அப்படிதான் அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க எல்லாத்திலும் நிதானமா செயல்படுவாங்க. எல்லா வகையிலும் திறமை இருந்தாலும் சாத்வீகமா நடந்துக்குவாங்க. மனதுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும், எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருந்தாலும், இவங்க அறிவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் எதை வெளிப்படுத்தணுமோ அதை மட்டும் வெளிப்படுத்துவாங்க, எதை வெளிப்படுத்த வேண்டாமோ அதை மறைச்சிருவாங்க. இவங்க கண்டிப்பும் உதாசீனமும் குறைஞ்சிருப்பாங்க. ரொம்ப அதிகமா கண்டிக்கிறது, உதாசீனமா இருக்க தன்மையெல்லாம் இவங்ககிட்ட இருக்காது. அன்பு, நேசம், அது ரெண்டு மட்டும் தான் காட்டுவாங்க. பழகிறதுக்கு ரொம்ப ஜனரஞ்சகமா இருப்பாங்க. எல்லா கிரகமும் சமமா இருந்தா அவங்க தான் வாழ்க்கையில மிக, அதாவது புகழ் பெறதுங்கிறத வேற, வெற்றி பெற்றவங்களா இருப்பாங்க. நேயர்களே, இதுவரை சூரியனின் குணத்தை 6 பகுதிகளாக பார்த்தோம். மொத்தம் 9 பகுதிகளாக பார்க்க போறோம். அதுல 7வது பகுதியை அடுத்த பகுதியை நம்ம பார்க்க போறோம். இந்த 6 பகுதியை நல்லா பாருங்க, பார்த்து சூரியன் குணத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்னும் 3 பகுதிகள் இருக்கு, அதை பார்த்து சூரியன் குணத்தை கத்துக்கிட்டு பித்ரு தோஷம் வராம எப்படி வாழ்றது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்துக்கள்.